இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கடலில் குளித்த இளம் பெண் உட்பட 3 பேர் அலையில் சிக்கி உயிரிழப்பு. புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்தபோது நடந்த சோகம். சுதந்திர தின தேநீர் விருந்து திமுக புறக்கணிப்பு, காங்கிரஸ் பங்கேற்பு. புதுச்சேரியின் சட்டப்பூர்வ நாள் கீழூரில் தேசிய கொடியேற்றி மரியாதை. புதுச்சேரி கடற்கரையில் குளித்த பெங்களூரை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர்களான ஒரு பெண், 2 வாலிபர்கள் கடலில் குளித்தபோது ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெங்களூர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் 12 பேர் நேற்று புதுச்சேரி சுற்றுலா வந்தவர்கள் நகர பகுதியில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் தங்கியிருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் இன்று காலை 9 மணி அளவில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட சின்ன வீராம்பட்டினம் ஈடன் பீச்சிற்கு குளிக்க சென்றனர். இதில் 7 பேர் கரையோரம் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் 5 பேர் சற்று ஆழமான பகுதியில் குளித்துள்ளனர். அப்போது எழுந்த ராட்சத அலையால் 5 பேர் அடித்து செல்லப்பட்டனர். அதில் 2 பேர் கரைக்கு அடித்து வரப்பட்ட நிலையில் குஜராத்தை சேர்ந்த பெண் நேகா, வாலிபர்கள் பவன் மற்றும் பஜ்ரால் ஆகிய 3 பேர் அலையில் சிக்கி கடலில் மாயமாகினர். இதனை கண்ட உடனிருந்தவர்கள் அங்கு பணிக்கு வந்த லைஃப் கார்டு மற்றும் மீனவர்களிடம் தெரிவிக்க அவர்கள் கடலில் அடித்து செல்லப்பட்ட மூவரையும் சடலமாக மீட்டு கரைக்கு எடுத்து வந்தனர். தொடர்ந்து இது குறித்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மூவரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தனியார் நிறுவன பெண் உட்பட 3 பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சுற்றுலா வந்த சக நண்பர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். மேலும் பிரதான எதிர்க்கட்சியான திமுக ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தை புறக்கணித்த நிலையில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்றது. நாட்டின் 79வது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி ஆளுநர் மாளிகை சார்பில் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர் சரத் சௌகான், காவல்துறை டிஜிபி ஷாலினி சிங் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் உட்பட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். இதனிடையே துணைநிலை ஆளுநர் இந்த தேநீர் விருந்தை பிரதான எதிர்க்கட்சியான திமுக புறக்கணித்த நிலையில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்றது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுகவும் துணைநிலை ஆளுநர் இந்த தேநீர் விருந்தை புறக்கணித்தது குறிப்பிடத்தக்கது.
பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த புதுச்சேரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு முறைப்படி இந்தியாவோடு இணைந்த இந்நாளை புதுச்சேரியின் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளாக இன்று கொண்டாடி வருகின்றது. கீழூர் நினைவிடத்தில் சபாநாயகர் செல்வம் தேசிய கொடி ஏற்றி வைத்து தியாகிகளை கௌரவித்தார். பிரிட்டிஷார் ஆதிக்கத்தில் இருந்த இந்தியா விடுதலை பெற்று பின்பு 180 ஆண்டுகள் புதுச்சேரி ஆட்சி செய்த பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற வேட்கை உருவானது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி விட்டு பிரெஞ்சுக்காரர்கள் வெளியேற வேண்டுமா என்ற அப்போது இருந்த பஞ்சாயத்து உறுப்பினர்களின் கருத்து கேட்பு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட வாக்கெடுப்பின்படி 1954 நவம்பர் புதுச்சேரிக்கு விடுதலை கொடுத்தது பிரெஞ்சு அரசாங்கம். 1954ஆம் ஆண்டு பிரெஞ்சு அரசு புதுச்சேரிக்கு விடுதலை அளித்தாலும் இந்திய அரசு நிர்வாகத்துடன் இணையாமல் இருந்தது. அதன் பின் 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி பிரெஞ்சு அரசாங்கமும் நேரு தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கமும் டிஜூர் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அதுவரை பிரெஞ்சுக்காரர்கள் வசமிருந்த புதுச்சேரி, காரைக்கால், மாகி, ஏனாம் நான்கும் இந்திய ஆளுகைக்குட்பட்ட தனி மாநிலமாக அல்லது யூனியன் பிரதேசமாக உருப்பெற்றது. அன்று முதல் புதுச்சேரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்திய அரசின் முழு கட்டுப்பாட்டில் வந்தது. ஆகவே ஆகஸ்ட் 16 சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளாக புதுச்சேரி அரசு இன்று கொண்டாடி வருகின்றது. இந்த நிலையில் இன்று சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளை புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அரசு பொது விடுமுறை அளித்து கொண்டாடி வருகின்றது. கீழூர் நினைவிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீஸ் மரியாதை ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலாளர் அரசு கொறடா ஆறுமுகம், தலைமை செயலாளர், மாவட்ட ஆட்சியர், டிஐஜி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் தியாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் 174ஆம் ஆண்டு பெருவிழாவை ஒட்டி நடைபெற்ற ஆடம்பர தேரில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் ஜான்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் 174ஆம் ஆண்டு பெருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி மாலை நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டதை தொடர்ந்து அன்னையின் சொரூபம் தேரில் வைக்கப்பட்டு தேர்பவனி விமரிசையாக நடைபெற்றது. தேர்பவனியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் ஜான்குமார் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர்.
இறைவனை சார்ந்து மாசற்ற எனக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அவர் தம் தோள் பகுதியை சாட்டியுள்ளார். உள்ளத்தின் இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பசித்தோரை இறைவனால்.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் சுதந்திர தின விழா மற்றும் சர்வதேச தரம் மேம்படுத்தப்பட்ட ரெஃப்ரிஜரேஷன் மற்றும் ஏர் கண்டிஷன் புதிய ஆய்வக திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக Rotary Club of Madras South president Rotarian Raj Babu மற்றும் ஒகேஷனல் சர்வீஸ் இயக்குனர் ரொட்டேரியன் ஜென்சன் பீட்டர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக சோம்தேம் கோயல் அக்சைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் பங்கேற்று சிறப்பித்தார். விழாவின் தொடக்கமாக கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் பேண்ட் வாத்தியங்கள் இசைக்க சிறப்பு விருந்தினர்களுக்கு குடியரசு தின சிறப்பு வரவேற்பு உற்சாகமாக அளிக்கப்பட்டது. தொடக்கமாக கல்லூரி வளாகத்தில் மூவர்ண தேசிய கொடி ஏற்றி சுதந்திர போராட்ட தியாகிகள் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசபக்தி பாடல்கள் பாடப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இந்த ஆண்டு கல்லூரியில் ஏசி டெக்னீஷியன் பயிலும் மாணவர்களின் தொழிற்கல்வி தரம் நன்கு மேம்பாடு அடைய Rotary Club of Madras South சங்கத்தினரால் நிறுவப்பட்ட சர்வதேச தரம் மேம்படுத்தப்பட்ட புதிய ரெப்ரிஜரேஷன் மற்றும் ஏர் கண்டிஷன் ஆய்வும் திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொடர்ந்து இந்த ஆண்டு தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டது. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு பயிலும் மாணவ மாணவிகள் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி மற்றும் ரங்கோலி போட்டிகளில் பங்கு பெற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் பரிசளித்தனர். பாண்டி ஓஷன் பார்க்கில் சுதந்திர தின விழா தேசிய கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. இந்திய திருநாட்டின் 79ஆம் ஆண்டு சுதந்திர தினம் பாண்டி ஓஷன் பார்க்கில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பார்க்கின் மேலாண் இயக்குநர் அன்பு தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். பிறகு ஊழியர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. பார்க்கின் உள்ளே புதிய விளையாட்டினை அறிமுகம் செய்து வைத்தார். பாண்டி ஒயின்ஸ் பார்க்கில் 75க்கும் மேற்பட்ட விளையாட்டு வகைகள் உள்ளன. இங்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்த அழகான மற்றும் பசுமையான புல்வெளி உள்ளது. உள்ளே சுவையான ஆரோக்கியமான உணவுகளை சமைக்க மல்டி ரெஸ்டாரண்ட் உள்ளது. மேலும் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா திரு அடல் பிகாரி வாஜ்பாய் நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவப்படத்திற்கு துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசின் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி நகராட்சி கட்டிடத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணன், லட்சுமிகாந்தன், ரமேஷ் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மாநில பாஜக தலைவர் ராமலிங்கம் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் வாஜ்பாய் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் 3600 அடி நீளத்தில் தேசிய கொடியுடன் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக பேரணியை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் தனியார் அமைப்பு சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. சுதேசி பஞ்சாலை அருகில் இருந்து தொடங்கிய பேரணியை சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் 1000க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு 3600 அடி நீளமுள்ள தேசிய கொடி ஏந்தி சென்றனர். இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு புதுவை மாநில மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தலைமை ரசிகர் நற்பணி இயக்கம் ரசிகர்கள் சார்பாக புதுவை மாநிலம் உழவர்கரை தொகுதி அருமாத்தபுரத்தில் உள்ள திருவிக அரசு உயர்நிலைப் பள்ளியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள், இனிப்புகள் மற்றும் தேசிய கொடி வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சி அகில இந்திய நிர்வாகிகள் புதுவை மாநில கௌரவ தலைவர் விநாயகம் அறிவுறுத்தலின்படி புதுவை மாநில பொறுப்பாளர் ரவி முன்னிலையில் புதுவை மாநில இணைச் செயலாளர் நிர்மல் பாபு தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில நிர்வாகிகள் ஆஷிக், விஜய், வசந்த், பிரசன்னா, கவி, நவீன் பாபு, நட்பரசன், ரீகன், ஸ்ரீதர், கோகுல், சக்தி, பிரபு செய்திருந்தனர். மற்றும் ஏராளமான விஜய் சேதுபதி ரசிகர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு காரைக்காலில் தமுமுக சார்பில் இரத்த தானம். நாட்டின் 79வது சுதந்திர தினம் நேற்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் அதனை போற்றும் வகையில் காரைக்காலில் தமுமுக சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்கால் மொய்தீன் பள்ளி வீதியில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமை சட்டமன்ற உறுப்பினர் AMH Nazim துவக்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு தமுமுக சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. தமுமுகவின் மருத்துவ சேவை அணி சார்பில் தொடர்ந்து பல்வேறு நாட்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. சுதந்திர தின விழா பற்றிய மாணவர்களின் விழிப்புணர்வு நடைபேரணி கோலாகலமாக நடைபெற்றது. மாணவர்களின் நடைப்பயண பேரணியை பள்ளியின் தாளாளர் அபிப் ரகுமான் கொடியேற்றி தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். இப்பேரணியில் சுமார் 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று நடைப்பயணமாக பள்ளியிலிருந்து தொடங்கி VS நகர் கிழக்கு தெரு மந்தைவெளி வழியாக தேசிய கொடி சுமந்தவாறு இந்தியா நமது நாடு, சுதந்திரம் நமது சுவாசம், தியாகங்களை நினைவில் கொள்வோம், சுதந்திரத்தை கொண்டாடுவோம், ஐக்கியப்பட்டு நிற்போம், இந்தியாவை உயர்த்துவோம், வீரர்களின் தியாகம் என்றும் நாம் நினைவில் கொள்வோம், எல்லையை காக்கும் வீரர்களை நினைவு கொள்வோம், பாரத தாய்க்கு மாதாவுக்கு ஜே, வந்தே மாதரம் என கோஷங்களை முழங்கியபடி மீண்டும் பள்ளியை வந்தடைந்தனர். இப்பேரணியில் நமது பள்ளியில் பயிலும் 5ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களால் விழிப்புணர்வு உரை, அபிநய கூத்து, தேசிய தலைவர்கள் போல் மாறுவேடம் பூண்டு விழிப்புணர்வு நிகழ்த்தியது பொதுமக்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து நமது பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டமும் நடைபெற்றது. மாணவர்கள் கிருஷ்ணரின் வாழ்க்கை மற்றும் லீலைகளை சித்தரிக்கும் நடனம், பாடல், நாடகம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தினர். கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமணிந்து மழலைய செல்வங்கள் கிருஷ்ண பக்தி பாடல்கள் பாடியும் ஆடியும் அசத்தினர். மேலும் நமது விளையாட்டு மைதானத்தில் அமைந்துள்ள ஊஞ்சலில் மழலை கிருஷ்ணர் மற்றும் ராதை பெற்றோர்களுடன் ஊஞ்சலாடி மகிழ்ந்தனர். பின் சிறப்பு வழிபாட்டில் கிருஷ்ணருக்கு பிடித்தமான உணவு வகைகளான வெண்ணெய், அவல், சீடை, முறுக்கு போன்றவற்றை படைத்து வழிபாடும் நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய விழிப்புணர்வை ஆசிரியர்கள் கிருஷ்ணரின் பிறப்பு மற்றும் அவரது போதனைகள் பற்றிய செய்திகளை மாணவர்களுக்கு வழங்கினர். பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளை சார்பில் இந்திய தேசத்தின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தின விழா மேற்கு தேரடி வீதி பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளை வளாகத்தில் வண்ண மலர்களாலும் கோலத்தாலும் அலங்கரிக்கப்பட்டு நேற்று காலை 8:30 மணிக்கு தேசிய கொடி ஏற்றி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி, புனித லூர்து அன்னை ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி, தூய இதய மரியன்னை அரசு உதவி பெறும் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி ஆகிய 5 பள்ளிகளின் சிறந்த மாணவர்களுக்கு மொத்தம் 35 மாணவர்கள் ஊக்கப்பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளையின் துணை மேலாளர் தமிழரசி வரவேற்புரை ஆற்றினார். திருபுவனை கிளை மேலாளர் ஐசக் சுனில், வாடிக்கையாளர்களும் ஓய்வு பெற்ற காவல்துறை உதவி ஆய்வாளருமான சூசை மரியநாதன் டோம்னிக், வில்லியனூர் கிளையின் ஊழியர் மோனிகா ஸ்ரீ ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர்.
தலைமை பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளை மேலாளர் ராஜதுரை வெங்கடேசன் தலைமை தாங்கி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சுதந்திர தின உரையாற்றினார். தூய லூர்து அன்னை திருத்தல அதிபரும் பங்கு தந்தையுமான எஸ் ஆல்பர்ட் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வில்லியனூரில் இயங்கும் பள்ளிகளின் கல்வி, விளையாட்டு, விஞ்ஞானம் உள்ளிட்ட சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு வங்கி சார்பில் ஊக்கப்பரிசு அளித்து சிறப்புரை ஆற்றினார். விழாவில் ஓய்வு பெற்ற முதன்மை மேலாளர் ராஜாராம், ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளியின் ஊழியர் சுந்தர கணேசன், ஸ்டேட் வங்கி வில்லியனூர் SBI credit card ஊழியர் பிரியதர்ஷினி, டிமோட் கணக்கு பிரிவு ஊழியர் பில்கேட்ஸ், நகைக்கடன் பிரிவின் அப்ரைசர் ஆறுமுகம், ஒப்பந்த சேவை பிரிவின் சுபாஷினி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாணவர்கள் தங்கள் தேசிய அளவிலான பங்கேற்பு மற்றும் சாதனைகள் குறித்து பேசியது இதர மாணவர்கள் பெற்றோர்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் அமைந்தது. வாடிக்கையாளர்கள் சார்பாகவும் மாணவர்களின் பெற்றோர்கள் சார்பாகவும் பேசியவர்கள் வங்கியின் முயற்சியை வெகுவாக பாராட்டினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்த கிளையின் காசுத்துறை பொறுப்பு மூத்த ஊழியர் சுதா நன்றி உரையாற்றினார். நிகழ்வில் வாடிக்கையாளர், மாணவர்களின் பெற்றோர், ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தினர் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கடலில் குளித்த இளம் பெண் உட்பட 3 பேர் அலையில் சிக்கி உயிரிழப்பு. புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்தபோது நடந்த சோகம். சுதந்திர தின தேநீர் விருந்து திமுக புறக்கணிப்பு, காங்கிரஸ் பங்கேற்பு. புதுச்சேரியின் சட்டப்பூர்வ நாள் கீழூரில் தேசிய கொடியேற்றி மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.